திமுக பொருளாளர் டி ஆர் பாலுவின் மனைவி ரேணுகாதேவி உடல்நலக்குறைவால் காலமானது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக பொருளாளரும் மக்களவை உறுப்பினருமான டி ஆர் பாலுவின் மனைவியும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவின் தாயாருமான ரேணுகாதேவி இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பது. நுரையீரல் பாதிப்புக்காக கடந்த எட்டு மாதங்களாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் கடந்த ஒரு மாதமாக தொடர் சிகிச்சையில் இருந்த நிலையில் இன்று காலை ரேணுகாதேவி சிகிச்சை பலனின்றி இயற்கை எய்தினார் என தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.